சென்னையில் வசிக்கும் ராஜேஸ்வரி அனுபவமிக்க பெண்மணி. தனது மகன், மருமகள் மற்றும் ஒருவயது குழந்தையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாள். வீட்டில் ஒழுங்கு, நேரம், சுகாதாரம் ஆகியவற்றில் மிகுந்த கவனமுள்ளவளாக இருந்தாள். அவளது ஒரே மகன் அருண் சில ஆண்டுகளுக்கு முன்பு அகிலா என்பவரை காதலித்து திருமணம் செய்தான். அகிலா ஒரு நல்ல பெண்ணாக இருந்தாலும் அவளுக்கு அலட்சியம் மிகுந்த பழக்கம் இருந்தது. வேலைகளை பின்னால் பார்த்து கொள்ளலாம் எனச் சொல்லுவாள். சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக் கொள்ளாமல் இருப்பாள். வீட்டின் ஒழுங்கு, சுகாதாரம், குழந்தை பராமரிப்பு எதிலும் கவனக்குறைவாக இருந்தாள். அருணுக்கு அவள் மீது காதல் அதிகமாக இருந்ததால் அவளுடைய அலட்சியத்தை பொருட்படுத்தாமல் இருந்துவிட்டான். ஆனால் ராஜேஸ்வரிக்கு மட்டும் இது மிகவும் கவலையை ஏற்படுத்தியது. ஒரு நாள் ராஜேஸ்வரியின் உடல் சற்று சரியில்லாமல் இருந்தது. அதனால் சமையல் பொறுப்பை அகிலாவிடம் ஒப்படைத்தாள். அகிலா சாதாரணமாக, அது ஒன்றும் பிரச்சனையில்லை, நானே செய்துவிடுகிறேன் என்று கூறினாள். ஆனால் அவள் வேலையில் ஈடுபடாமல் தொலைபேசியில் தோழிகளுடன் உரையாடிக் கொண்டிருந்தாள். அடுப்பில் வைத்த பருப்பு கருகியது, கிச்சன் முழுவதும் புகை பரவியது. அவளால் சமையல் சரியாக செய்ய முடியாமல் போனதால் அருண் வெளியே போய் பரோட்டா வாங்கிக் கொண்டு வந்தான். அந்த இரவு குழந்தை அந்த உணவை சாப்பிட்ட பிறகு வயிற்றுவலியால் அழ ஆரம்பித்தது. அதை பார்த்த ராஜேஸ்வரி, குழந்தைக்கு வீட்டில் செய்த உணவே பாதுகாப்பானது. இனிமேல் சமையலில் அலட்சியம் காட்டாதே என்று கடுமையாக சொன்னாள். அகிலா, சரி அம்மா, இனி கவனமாக செய்வேன் என்று கூறினாலும் அவளது அலட்சியத்திற்கு திருந்தும் எண்ணம் இன்னும் ஏற்படவில்லை. ஒரு நாள் ராஜேஸ்வரி கோவிலுக்கு சென்றிருந்தார். வீடு முழுவதுமாக அகிலாவின் பொறுப்பில் இருந்தது. வீட்டை சுத்தம் பண்ண வேண்டும், துணி மடிக்க வேண்டுமென்று நினைத்தாலும் பிறகு செய்தால் போதுமென்று நினைத்து அகிலா தொலைக்காட்சியில் தொடர்களை பார்க்க ஆரம்பித்துவிட்டாள். அந்த நேரம் குழந்தை விளையாடிக் கொண்டிருந்தது. அது ஒரு கண்ணாடி டேபிளின் அருகே சென்றது. திடீரென குழந்தை கண்ணாடியை பிடிக்க முயன்றபோது கண்ணாடி டேபிள் கீழே விழுந்தது. டேபிள் கீழே விழுந்த பெரும் சத்தத்தில் அதிர்ச்சியில் குழந்தை கீழே விழுந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக பெரிதாக அடிபடவில்லை. அந்த சத்தத்தை கேட்ட அருண் ஓடிவந்து குழந்தையை தூக்கிக் கொண்டான். ராஜேஸ்வரி வீட்டிற்கு திரும்பியதும் விஷயத்தை கேள்விப்பட்டு, குழந்தை வீட்டில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். எப்போதும் பிள்ளையின் மீது கண் வைத்திருக்க வேண்டும் என்று அகிலாவிடம் கடுமையாக கூறினாள் ராஜேஸ்வரி. அகிலாவுக்கு தவறு செய்துவிட்டோமென்ற உணர்வு ஏற்பட ஆரம்பித்தது. அவள், நான் கொஞ்சம் கவனமில்லாமல் இருந்ததால் குழந்தைக்கு ஒரு ஆபத்து நேரிட்டது. இனிமேல் முழு கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று மனதில் உறுதி எடுத்துக்கொண்டாள்.
அடுத்த சில நாட்கள் கழித்து இன்னொரு பெரிய சம்பவம் நிகழ்ந்தது. அன்று மாலை ராஜேஸ்வரி சமையல் அறையில் இருந்தார். அகிலா வீட்டின் தோட்டத்தில் இருந்தாள். குழந்தை மெத்தை மேலே ஏறிக்கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அது தவறி கீழே விழுந்து தலையில் அடிபட்டது. அகிலா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, குழந்தைகள் விளையாடும் போது இப்படித்தான் நடக்கும் என்று எண்ணி அதை தூக்கி தாலாட்டி விட்டாள். ஆனால் அன்றிரவு குழந்தை வாந்தி எடுத்து பரிதாபமாக அழ ஆரம்பித்தது. அதை பார்த்த ராஜேஸ்வரி உடனே மருத்துவரை அழைத்தார். மருத்துவர் குழந்தையை பரிசோதித்து பார்த்து, தலையில் அடிபட்டதால் சிறிய உள்மார்பு காயமும் ஏற்பட்டிருக்கலாம். இது தற்போது ஆபத்தான நிலை இல்லை. ஆனால் இதை கவனமாக பராமரிக்க வேண்டும். குழந்தைகள் கீழே விழுந்தால் உடனே கவனிக்க வேண்டும் என்று கூறினார். அந்த நேரம் அகிலாவின் கண்களில் நீர் வந்துவிட்டது. நான் அலட்சியம் காட்டியதால்தான் குழந்தைக்கு இப்படியாகிவிட்டது. இனிமேல் எந்த விஷயத்திலும் அலட்சியம் செய்யக்கூடாது என்பதை அகிலா உணர்ந்தாள். அந்த நாள் முதல் அகிலா அவளுடைய பழக்கவழக்கங்களை மாற்றிக்கொள்ள ஆரம்பித்தாள். வீட்டு பணிகளில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டாள். சமையலில் முழு கவனம் செலுத்தினாள். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாள். மாமியாரின் அறிவுரைகளை கேட்டு செயல்படத் தொடங்கினாள். அதை பார்த்த ராஜேஸ்வரி மகிழ்ச்சியடைந்தாள். ஒரு நாள் அவள் அகிலாவிடம், உனக்கு வாழ்க்கை மிகப்பெரிய பாடம் சொல்லியிருக்கிறது. காலம் கடந்த பிறகு திருத்திக் கொள்ள முடியாது. இனிமேல் எந்த விஷயத்திலும் அலட்சியம் செய்யாதே என்று கூறினாள். அகிலா வெட்கத்துடன் தலை குனிந்தாள். இப்போது அவளுக்கே அவளின் பழைய அலட்சிய பழக்கம் குறித்து மிகவும் நொந்து கொண்டாள். குடும்பத்தில் ஒவ்வொரு பொறுப்பையும் கவனமாகச் செய்ய வேண்டும். சிறிய அலட்சியம் கூட பெரிய விபத்துக்கு காரணமாகும். எப்போதும் நேரம் தவறாமல் பொறுப்புடன் செயல்படுங்கள் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.